நான் ஏன் எப்பவுமே ஸ்கின் கேராக இருக்கட்டும், ஹேர் கேராக இருக்கட்டும், ஒரு காம்போவாக வந்து யூஸ் பண்ணுங்க, ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து யூஸ் பண்ணுங்க சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அதிகமாக முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது, தலையில் அதிகமாக பொடுகு இருக்குது, எந்நேரமும் தலை அரிச்சிட்டே இருக்குது, தலையில் பேன் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஹேர் ஆயிலை மட்டுமே யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் கிடைக்கும். அதுவே நீங்கள் அது கூட ஹேர் பேக்கு, சிக்கக்காய் பவுடர் இந்த மாதிரி கலந்து யூஸ் பண்ணும்பொழுது நான் சொல்கிற மெத்தடில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து ரெண்டே வாரத்தில் தெரியும். நம்மளுடைய ஹேர் பேக்கை வந்து நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தினாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பொடுகு தொல்லை கம்ப்ளீட்டாக வந்து நின்றுடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சிக்கக்காயை வாரத்தில் நீங்கள் ரெண்டு தடவை பயன்படுத்தும் போது தலையில் இருக்கக்கூடிய அரிப்பு, அந்த பேனு இது எல்லாமே வந்து சரியாகிடும். முடி கொட்டுற பிரச்சனையும் நின்றுடும். ஏன்னா இதில் ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கல் கிடையாது. Three in one herbal hair ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அதாவது நார்மல் தேங்காய் எண்ணெய் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். இல்லைனா வாரத்தில் மூணு தடவையாச்சும் நீங்கள் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் ஹேர் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இதை நீங்கள் ஒரு காம்போவாக வந்து பயன்படுத்தணும். இன்டேக்குன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு முடி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னா நிறைய தண்ணீர் குடிங்க. வாரத்தில் ரெண்டு தடவை முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குடிக்க ட்ரை பண்ணுங்க. வாரத்தில் அட்லீஸ்ட் மூணு தடவையாச்சும். இது எல்லாமே நீங்கள் ஒரு காம்போவாக ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை கம்ப்ளீட்டாக நின்றுடும். முடி நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். தலையில் பொடுகு, பேனு, அரிப்பு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. புதுமுடி வளர்ச்சியும் நல்லா காண முடியும்.